ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஆங்கிலம் மற்றும் பிற மொழி சொல்லுக்கான தமிழ் சொல் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். சரிங்களா? சரி வாங்க வீடியோ போகலாம். ராஜ்ஜியம் நாடு மாநிலம், சரித்திரம் வரலாறு, முக்கியத்துவம் முதன்மை, சொந்தம் உறவு, பீபம் அருகில், தருணம் உரிய வேளை, பந்து உறவினர், லட்சணம் அழகி, அனுபவம் அனுபவம்னா பட்டறிவு, நட்சத்திரம் விண்மீன், சம்பிரதாயம் மரபு, விஷயம் செய்தி, மாஸ்க் மாஸ்க் மூஞ்சில் போடுவாங்களா அந்த மாஸ்க் முகக்கவசம், வெதர் வானிலை, நாயு நாவாய், டிஜிட்டல் மின்னணு மையம், ஆச்சரியம் வியப்பு, காரியதரசி செயலர், டென்ஷன் மன அழுத்தம், ருசி சுவை, பிரச்சனை சிக்கல், கப்பித்தான் தலைமை மாலுமி. அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா நாமகரணம். நாமகரணம்னா பெயர். மணிமுடி மணிமுடின்றது தமிழ்ச்சொல். சரிங்களா? அடுத்தது சபாஷ் சலாம் அப்படின்றது உருது சொல். நம்ம சபாஷ்னு சொல்கிறோம்ல, சலாம் போடுங்க அப்படின்னு சொல்லுவோமே, அதெல்லாம் உருது சொல். சரிங்களா? உருது மன்னிப்புனாலும் உருது வேர்டு தான். சரிங்களா? கோயில் தெய்வம் இது வந்து தமிழ்ச்சொல், தமிழ் யூஸ் பண்ணுற வேர்டு. எரடுனா இரண்டு. நீவுனா தெலுங்கில் தெலுங்கு தான், நீவுனா தெலுங்கு சொல்லு, தமிழில் நீ. பௌதிகம் இயற்பியல், ஸ்மார்ட் ஃபோன் திறன்பேசி, ஆடிட்டர் பட்டய கணக்கர், ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னா பிறந்த நாள், பஸ் ஸ்டாண்டுனா பேருந்து நிறுத்தம் எல்லாருக்கும் தெரியும். சிரஞ்சீவி திருநிறை செல்வன் வரும், தப்பாக இருக்குது, திருநிறை செல்வன். ஐதீகம் உலக வழக்கு. சிகிச்சை சிகிச்சைக்கு என்ன பெயர்? பண்டுவம். சர்ஜரினா அறுவை பண்டுவம். மதுரவாசனி அப்படின்னா தேன்மொழி பாலை அப்படின்னு சொல்லி மீனிங். சராசரி எல்லாருக்கும் தெரியும், ஏறத்தாழ. அலட்டல் அளத்தல் மிகைப்படுத்தி சொல்கிறது. அடுத்தது சாஷ்டாங்கமாக சாஷ்டாங்கமாக காலில் விழுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நெடுஞ்சான் கிடையா. தமிழில் வந்து ஒன்று ஒஞ்சின்றது துளு மொழி. சரிங்களா? அடுத்தது சிவிங்கம் சுவைப்பு பையின். ஜனப்பிரளயம் அப்படின்னா மக்கள் வெள்ளம். எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னா சோதனை. தொங்கான் கப்பல். கல்யாணம் கல்யாணம் என்பது தான் தமிழ்ச்சொல், திருமணம் கிடையாது. ஆலயம் தமிழ்ச்சொல், அங்கே பார்த்துருப்போம், கோயில் ஆலயம்லாம் தமிழ்ச்சொல். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விவாகம். திருமணம் என்பதே தமிழ்ச்சொல், விவாகம்ன்றது பிற மொழி சொல். சரிங்களா? அடுத்தது ரொம்ப வீக்கு நிரம்ப சபலம்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஆதார ருசிகள் அப்படின்னா அடிப்படை சுவைகள். எக்ஸ்பிரஷன்னா விளைவு. வாசனை நறுமணம். நறுமணம் என்பதே தமிழ்ச்சொல், வாசனை கிடையாது. ஐஸ்கிரீம் பனிக்குழைவு. கற்பூரம்னா சூடம். பெட்ரோல் கண்ணெய். அமில வாசனைனா காடிப்புளியம். இங்கே ஐஃபன் போட்டுக்கோங்க, காடிப்புளியம். அல்வானா இன்களி. இனிப்பு களின்னு வரும், இன்களின்னு வரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரசிக்க, களிக்க. ட்ரேடர்ஸ்னால் வணிகர். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஆபத்து. ஆபத்துனா அல்லல், இடர், துன்பம், அது மாதிரி மீனிங் வரும். சரிங்களா? சமுத்திரம் கடல். சரணம் அடைக்கலம். சிநேகிதம் நட்பு. அஷ்டம் எட்டு. அஷ்டம்னா எட்டு. ஓகேங்களா? சுத்தம் துப்புரவு தான் தமிழ்ச்சொல். பற்பட பற்பட அப்பளம். அடுத்தது பார்த்திங்கன்னா கோஷ்டி கூட்டம். பந்துமித்தர். பந்துமித்தர் மித்தர்னாலே சுற்றம்னு உங்களுக்கு தெரியும். பந்துனா சுற்றம்னு உங்களுக்கு தெரியும். சுற்றம் நட்பு. உபன்யாசம் அப்படின்னா சமய சொற்பொழிவு. அமல்னா நடைமுறை. ஜில்லா மாவட்டம். பைசல் செய் அப்படின்னா தீர்த்து வை. ஹாஸ்டல்னா விடுதி. அபிஷேகம் குடமுழுக்கு அல்லது நீராட்டு. சரிங்களா? அடுத்தது பிரசங்கம்னா சொற்பொழிவு. அங்கே வந்து உபன்யாசம்னா சமய சொற்பொழிவு, பிரசங்கம்னா சொற்பொழிவு. சரிங்களா? அடுத்தது சிருஷ்டித்தல் அப்படின்னா படைத்தல். பண்டிகை திருவிழா. வெள்ளம் நீர்ப்பெருக்கு. அச்சன்னா தந்தை. அச்சம்னா தந்தை, ஆய்னா தாய். சரிங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா வேடிக்கைனா காட்சி. உபயம் திருப்பயனாளர் கொடை. உஷார் விழிப்பு. யதார்த்தம்னா இயல்பு. ஐதீகம் உலக வழக்கு. கிரீடம் மணிமுடி. மணிமுடி என்பது தமிழ்ச்சொல். சரிங்களா? குபேரன் பெருஞ்செல்வன் தமிழ் சொல். அனுமதி இசைவு. ஆதவன் சூரியன். ஆஸ்தினா சொத்து. இம்சைனா துன்பம். சரிங்களா? அடுத்தது இருதயம்னா நெஞ்சகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெஞ்சத்தில் தானே இதயம் இருக்குது, நெஞ்சுக்குள்ளே. அடுத்தது ஈசன்னா இறைவன். உபசரித்தல் விருந்தோம்பல். ஸ்விட்சு ஸ்விட்சுன்னு தான் நமக்கு தெரியும். அதுக்கு பேர் என்னென்னா சொடுக்கி. ஐஸ் வாட்டர் குளிர் நீர். கூல் ட்ரிங்க்ஸ்க்கு வந்து குளிர்பானம், அப்படி இல்லைன்னா குளிர் சாறுன்னு சொல்லலாம். சரிங்களா? கிரைண்டர் மின் அறுவை இயந்திரம். ஃப்ரிட்ஜுனா குளிரூட்டும் பெட்டி. அடுத்ததாக பார்த்திங்கன்னா டீனா தேநீர். வாஷிங் மிஷின்னா வெளுக்கை இயந்திரம். வாஷிங் மிஷினுக்கு வெளுக்கை இயந்திரம். டெலிஃபோனுக்கு தொலைபேசி. ஒரைசானா அரிசி.
கரோரா அப்படின்னா கருவூர். காவிரிக்கு வந்து கபிரில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து குமரினா கொமரி. சோப்பட்டினம் சோபட்னா. தெண்டில் அப்படின்றதான் திண்டிஷ். மதோரா. அடுத்ததாக பார்த்திங்கன்னா முசிறில் அப்படின்னா முசிறி இப்போ வந்திருக்குது. அடுத்தது சமஸ்தானம் அரசு. முக்கியஸ்தர் முதன்மையானவர். சினிமா தியேட்டர்னா திரையரங்கம். கார் மகிழுந்து. ஏரோப்ளைன்னா வானூர்தி. அப்பாயின்மெண்ட் பணியமர்த்தல். பிரதானம்னா முதன்மை. பஸ் பேருந்து. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா உத்தியோக உத்தியோகத்தில் இருக்கான்னு தான் சொல்லுவாங்க, சரிங்களா? உத்தியோகஸ்தர்னா அலுவலர். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னால் பல்பொருள் அங்காடி. அபூர்வம் புதுமை. அலங்காரம் ஒப்பனை. ஆராதனை வழிபாடு. ஆசீர்வாதம் வாழ்த்து. லஞ்சம் கையூட்டு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா லாபம்னா வருவாய். உத்தரவு ஆணை. உத்தியோகம் பணி. உபயோகம் பயன். கிராமம் சிற்றூர். குமரன்னா மகன். நஷ்டம் இழப்பு. இந்த குமரன்றதெல்லாம் வடமொழி சொல். குமரன் மகன். நஷ்டம் இழப்பு. நாஷ்டா சிற்றுண்டி. யுகம் ஊழி. வாடகைனா குடிகூலி. நம்ம குடி இருக்கிறதுக்கான கூலி தான் வாடகையாக கொடுக்குறோம். அடுத்தது மாதம் திங்கள். போலீஸ் காவலர். நிச்சயம்னா உறுதி. சந்தோஷம்னா மகிழ்ச்சி. சம்பளம் ஊதியம். வருடம் ஆண்டு. ஞாபகம் அப்படின்னா நினைவு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா தேசம். தேசம்னா நாடு. வித்தியாசம்னா வேறுபாடு. உற்சாகம் பூரிப்பு. பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. கம்பெனினா நிறுவனம், எல்லாருக்கும் தெரியும். பத்திரிகை நாளிதழ். கோரிக்கை வேண்டுதல். அட்மிஷன் சேர்க்கை. ஏஜென்சி அப்படின்னா முகவாண்மை. ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னா நேர்ச்சி. ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்களா, அது நேர்ச்சி. கிளாத் ஸ்டோர் அப்படின்னா துணி அங்காடி. அட்டண்டன்ஸ் வருகை பதிவு. ஆடியோ கேசட்னா ஒலிப்பேழை. பெஞ்ச் நம்ம உட்கார்ற பெஞ்சுக்கு விசிப்பலகை. பைண்டிங்னா கட்டமைப்பு. அடுத்தது கேபிள்னா கம்பி வடம். சாக்பீஸ்னா சுண்ணாம்பு கட்டி. செக்குனா காசோலை. இதுக்கு முன்னாடியே பார்த்துருப்போம். அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர். கம்ப்யூட்டர்னா கணினி. டாக்டர்னா மருத்துவர். எவர் சில்வர் பாத்திரம் சொல்கிறாங்களோ அதுக்கு நிலைவெள்ளி. லாண்ட்ரி வெளுப்பகம். லாரி சரக்குந்து. நோட் புக் அப்படின்னா குறிப்பேடு. பிளாட்ஃபார்ம் அப்படின்னா நடைமேடை. டைப்பிஸ்ட் தட்டச்சர். வீடியோ கேசட் வீடியோ கேஸ்டர் கேசட்னா ஒலிப்பேழை. அந்த ஒலி வேறு, இந்த ஒலி வேறு, சரிங்களா? அடுத்தது ஜெராக்ஸ் அப்படின்னா ஒலிப்படி. அபாயம் பேரிடர். கர்வம்னா செருக்கு.
கைதி சிறையாளி. தலை கைது அப்படின்னா தலை கைது என்பது உருது மொழி. அடுத்தது சபை. சாரி சாரி கைதினா தான் உருது மொழி, தமிழில் தான் சிறையாளி, தலை கைது. சரிங்களா? அடுத்தது சபை அவை. சேவைனா தொண்டு. தினம்னா நாள். நிபுணர் வல்லுனர். பத்திரிக்கைனா செய்தியாளர். அடுத்ததாக பார்த்திங்கன்னா விவாதம். விவாதி விவாதம் என்பது வேறு சொல், உரையாடல் தான் தமிழ்ச்சொல். வைத்தியர் மருத்துவர். மருத்துவர் என்பது வேறு சொல், வைத்தியர் தான் தமிழ்ச்சொல். அடுத்தது ஆய்னா தாய். பாழி சிறுகுளம். மகசூல் விளைவு. மைதானம் திடல். தபால் அஞ்சல். தயார் ஏற்பாடு. தருணம் உரிய வேளை. புகார்னா முறையீடு. தள்ளை தாய். குசினி சமையலறை. சமலை சமையலறைக்கு குசினி. பந்தோபஸ்த் பாதுகாப்பு. பட்டாளம் படைப்பிரிவு. அல்வா இனிப்புக்களி. இது முன்னாடியே பார்த்துட்டோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கடிதாசி அப்படின்னா எழுதும் தாள் கடிதம். ஏராளம் மிகுதி. வாய்தா நிலவரி. பாக்கினா மிச்சம் நிலுவை கவுன்சில்ஸ். அடுத்தது சிப்பாய் போர் வீரன். கோர்ட் நீதிமன்றம். பிரச்சனை சிக்கல். புத்தி அறிவு. போதனைனா கற்பித்தல். மந்திரி அமைச்சர். முக்கிய அப்படின்னா முதன்மை. வினாடி நொடி. ஓகேங்களா? அடுத்தது வேதம்னா மறை. மறைனா வேதம், வேதம்னா மறை. காகிதம் தாள். உத்தரவுனா கட்டளை. அவசரம் விரைவு. உற்சாகம் ஊக்கம். கவனம் கருத்து. குமரன் புதல்வன் மகன். கோபம் சினம். விரதம் நோன்பு. பதில் விடை. ஜாதி இனம். சங்கம் மன்றம். சந்தேகம் ஐயம். சிகிச்சை மருத்துவம். நாயகன்னா தலைவன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பயம்னா அச்சம். பரீட்சை தேர்வு. அலமாரி அப்படின்னா நெடும் பேழை. சாவினா திறவுகோல். ஆசாமி ஆள். இலக்கானா துறை. உருமல்னா மேலாடை. கஜானா கருவூலம். காலினா வெற்றிடம். கிஸ்தி வரி. தாலுகா ஆஃபீஸ் வட்டாட்சியர். ஜெகம் மூன்றடி. ஜெகம்னா மூன்றடி. சர்க்கார் அரசு. டோபிகானா துணி வெளுப்பவன். தயார் முன்னேற்பாடு. தராசு துலாக்கோல் அப்படின்லாம் கா.
நபர் பார்த்துட்டோம், அக்கறையும் பார்த்துட்டோம். அடுத்து கிராம்புனா லவங்கம். சணல், ஜன்னல் இருக்குல்ல, அந்த ஜன்னலுக்கு வந்து காலதர் அல்லது பலகனி. சரிங்களா? அடுத்தது அசல் முதல், ஆஜர் வருகை, இனாம்னா அன்பளிப்பு, ஜாவோஜி உடைமை, காஜி நடுவர், குமஸ்தானா எழுத்தாளர், பஜார்னா கடைத்தெரு, சந்தா கட்டணம், சிபாரிசுனா பரிந்துரை, ஹைக்கூனா குறும்பா, பாதம் நிதி அப்படின்னா தமிழ் சொல் இல்லை, இது வந்து ஒரு வட சொல். சரிங்களா? அடுத்தது பகிஷ்கரித்தனர் அப்படின்னா புறக்கணித்தனர். குல்லா பார்சி, ரிக்ஷா அப்படின்னா ஜப்பானி மொழி, பஜார்னா பார்லி மொழி, அலமாரினா போர்த்துகீசியம், எக்கச்சக்கம்னா தெலுங்கு மொழி. சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆட்டோகிராஃப். ஆட்டோகிராஃப்னா வாழ்த்தொப்பம், விசிட்டிங் கார்டுனா காண்பு சீட்டு, ப்ரீகேஸ்னா குறும்பெட்டி, லஞ்சம் அப்படின்னா கையூட்டி அப்படின்னா திரட்சி தொகை, மெயின் ரோடு முதன்மை சாலை, புரோட்டோகால்னா மரபு மரபு தகவு, அங்கத்தினர் உறுப்பினர், அர்த்தம் புரிதல் அப்படின்னா குறிக்கோள், அலங்காரம்னா ஒப்பனைன்னு தெரியும், அகங்காரம்னா செருக்கு இருமாப்பு, ஆரம்பம்னா தொடக்கம், விஞ்ஞானம்னா அறிவியல், தீபம் விளக்கு, சரித்திரம் வரலாறு, சபதம்னா சூளுரை, சாதம் சோறு, பௌத்திரினா பேரன் பேத்தி, அதிர்ஷ்டம்னா நற்பெயர், அபிப்பிராயம்னா கருத்து. சரிங்களா? அடுத்தது அபூர்வம்னா புதுமை, ஆராதனை வழிபாடு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அலமாரின்றது போர்த்துகீசியன்னு தெரியும். அடுத்தது நபர்னா அரபு சொல்லு, பேனானா போர்த்துகீசிய மொழி. சரிங்களா? இனாம்னா உருது சொல்லு, ரூபாய் என்பது இந்துஸ்தானிய சொல், ஜாஸ்தி என்பது உருது, துட்டு காசு துட்டுன்னு சொல்கிறோம்ல அது வந்து டச்சு மொழி. அடுத்து பீரோ என்பது பிரெஞ்சு மொழி, கடுதாசி என்பது போர்த்துகீசிய மொழி. சரிங்களா? அடுத்தது ரெக்கார்ட்னா ஆவணம், செக்ரட்டரினா செயலாளர், மேனேஜர்னா மேலாளர், ஃபைல்னா கோப்பு, ப்ரோநோட்னா ஒப்புச்சீட்டு, பால்கனினா முகப்பு மாடம், டிசைன்னா வடிவமைப்பு, சாம்பியன்னா வாகை சூடு, விசானா நுழைவு இசைவு. அடுத்து டெலிகேட்னா பேராளர், ஸ்பெஷல் பஸ் தனி பேருந்து, ப்ரொஃபோசல்னா கருத்துரு, ப்ரொபோசல் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களே கருத்துரு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதிபர்னா தலைவர், அந்நியர்னா அயலர், அங்கே ஐஃபோன் போட்டுக்கோங்க. அபிஷேகம் நீராட்டு இது முன்னாடியே பார்த்தாச்சு. பூஜைனா வழிபாடு, பஜனைனா கூட்டு வழிபாடு, பஞ்சாயத்து ஐம்பேரயம், பதில் விடை, பலேனா நன்று, போட்டி நேர்காணல், பைசானா காசு, அசல்னா முதல், கச்சேரினா அரங்கம்.
கைது தலை சிறையாளி. குஷி மகிழ்ச்சி. மேஸ்திரி தலைமை தொழிலன். தகவல் செய்தி. வக்கீல் வழக்கறிஞர். மக்கல்னா இடைஞ்சல். மாமூல் பழையபடி வழக்கம். மிட்டாய்னா தீங்கட்டி. அப்போ இனி மிட்டாய்ன்னு சொல்லக்கூடாது, தீங்கட்டின்னு தான் சொல்லணும். கில்லாடினா கொடியோன். அபாண்டம்னா வீண் பழி கூற்று. அட்டவணை பொருள் குறிப்பு பட்டியல். பேட்டைனா புறநகர். ஜமக்காளம் விரிப்பு. ஜாமீன்னா நிலபுலம். ஆளுமை நாவாயொட்டி. மைதானம் திறந்த வெளித்திடல். சைனஸ்னா உரிமை. இன்டர்வியூ நேர்காணல். கெஸ்ட் ஹவுஸ் விருந்தகம். பிளாஸ்டிக் நெகிழி. புனல்னா வடிகுழலி. பீரோனா இழுப்பறை. அட்லஸ்னா நிலப்பட தொகுப்பு. ஆயுசுனா வாழ்நாள். உயில்னா இறுதி முறி. கவுன்சில் மன்றம். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அயற்சொல் மற்றும் ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.